MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த அரசியல் விமர்சகர் திரு பொன்ராஜ் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
பி வேலுமணி அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த டெண்டர்ல ஊழல் நடந்ததாக ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கொடுத்த புகார்ல இப்பதான் எஃப்ஐஆரே போட்டிருக்காங்க. இன்னும் சில முன்னாள் அமைச்சர்கள் மீதும் கேஸ் போட்டிருக்காங்க. இன்னைக்கு வைத்தியலிங்கம் அவர்கள் மீது லஞ்சம் வாங்கியதாக ஒரு புகார்ல போட்டிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க? ஒரு ரெண்டு நாளா இது பெரிய நியூஸா வந்துட்டு இருக்கு.
என்ன ரெண்டாயிரத்தி பதினெட்டு கிட்டத்தட்ட வந்து அஞ்சு வருஷம் ஆச்சு. அஞ்சு வருஷம் முடிஞ்சுச்சு. அஞ்சு வருஷம் கழிச்சு இது வந்து போடப்பட்ட வழக்காக தெரிகிறது. எந்த அளவுக்கு இது இதனுடைய தாக்கம் இருக்கும் என்று தெரியும். ஆனா வழக்கு போட்டிருப்பது ஒரு நடவடிக்கை, திமுக அரசினுடைய நடவடிக்கையாக. அதாவதுங்க, ரெண்டு பேரு மேல மட்டுமில்ல, மற்ற அமைச்சர்கள் மேலும் ஊழல் என்பது திமுக ஆட்சியா இருக்கட்டும், அதில் அதிமுக ஆட்சியாக இருக்கட்டும், ரெண்டு ரெண்டு பேருமே வந்து ஊழலில் சற்றும் குறைந்தவர்கள் அல்ல. எல்லா துறையிலும் இந்த ஊழல் இருக்கிறது. இந்த ஊழல் வந்து எந்த அளவிற்கு மக்கள் மீது தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்று சொன்னால் அது இதுவரை ஏற்படுத்தவில்லை என்றுதான் தெரிகிறது. ஆனால் இந்த ஊழல் என்பது அனைத்து துறைகளிலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு மக்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை அளிக்கிறது. மக்களுக்கு தரமான ஒரு வாழ்க்கை முறையை மறுக்கிறது. மக்கள் வந்து அதனுடைய ஊழலினுடைய பலனை மக்கள் அனுபவிக்கிறார்கள் வேதனையாக. இது வந்து நடக்கிறது. ஆனால் அந்த ஊழலுக்கு பங்குதாரராக மக்களும் இருக்கிறார்கள். தேர்தலில் ஓட்டுக்கு பணம் வாங்குகிறார்கள். ஆஹ் கட்சியில அவர்கள் இருந்து கொண்டு அந்த ஊழலுக்கு பங்குதாரர்களாக உடந்தைகளாக உடந்தைய உடந்தையாளர்களாக இருக்கிறார்கள். எனவே மக்களுக்கு வந்து ஊழல் என்பது ஒரு பெரிய விஷயமாக தெரியவில்லை. அதனால் தான் தொடர்ந்து அதி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த ஊழலில் ஈடுபட்டாலும் இவர்கள் மீது வழக்கு தொடுத்து இந்த வழக்கை ஆரம்பிப்பதற்கே திமுக அரசிற்கு மூன்றாண்டு காலம் ஆகிறது என்று சொன்னால் இது எந்த அளவிற்கு இந்த வழக்கு தொடர்ந்து நடைபெறும் அல்லது நீர்த்து போக செய்யும் செய்யப்படும் என்பது தெரியவில்லை. எனவே வந்து இந்த ஊழல் வழக்குகளை வந்து பார்க்கும் பொழுது இரண்டு அரசுகளுமே வந்து இதில் கவனம் செலுத்துவதில்லை என்றுதான் நான் கருதுகிறேன். ஏனென்று சொன்னால் இவர்களுக்கு இதுதான் அடிப்படை ஆதாரம். அந்த கட்சியை நடத்துவதற்கு, ஆட்சியை நடத்துவதற்கு, தொடர்ந்து பொதுக்கூட்டங்களை நடத்துவதற்கு, தொண்டர்களை சேர்ப்பதற்கு, வாக்குக்கு பணம் கொடுப்பதற்கு இந்த ஊழல் தான் ஆதாரமாக இருப்பதால் இதை வந்து யாரும் பெரிதாக கண்டுகொள்வதில்லை. ஏதோ அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில வழக்குகளை போட்டுவிட்டு அந்த வழக்குகள் வரும் பொழுது இது பேசப்படும் பொருளாக மாறி அதற்கு பிறகு அந்த வழக்கு என்ன ஆனது என்று தெரியாமலேயே போய்விடக்கூடிய சூழல் தான் தமிழகத்தில் நிலவுகிறது. இது எல்லா இடத்திலும் இது இப்படித்தான் நட நடந்து கொண்டிருக்கிறது.
எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியா மாறுமாங்க சார். அது மாதிரி முன்னாள் அமைச்சர்கள் மீதெல்லாம் தொடர்ந்து இப்போ வழக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி என்ன ஒரு எஃபெக்ட் அதிமுகவுல கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
வழக்கு வழக்கு போட்டா நெருக்கடி தானே. வழக்கு போட்டு அது சீரியஸாக நடத்தப்பட்டால் அது நெருக்கடி தான். ஒரு ரூபாய் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தாலும் அது கண்டுபிடிக்கப்பட்டால் அது நெருக்கடியாகத்தான் மாறும். எனவே ஜெயலலிதா அவர்கள் அதிக வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தார் என்று தண்டிக்கப்படவில்லை, அது அவருக்கு நெருக்கடியாக மாறவில்லையா? கடைசி காலத்தில் அவருக்கு அதே ஒரு பிரச்சனையாக மாறவில்லையா? செல்வ கணபதிக்கு அது அப்படி ஒரு சுடுகாட்டு கொட்டை கொட்டகை ஊழல் என்று ஒரு மிகப்பெரிய சிக்கலுக்குள் அவர் செல்லவில்லையா? இப்படி பல்வேறு துறையை நிர்வகிக்கக்கூடிய அமைச்சர்கள் இப்படிப்பட்ட வழக்குகளில் சிக்கி அவர்களது எதிர்காலம் பாதிக்கப்படக்கூடிய நிலை ஏற்படு ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அதில் தண்டிக்கப்பட்டவர்கள் எத்தனை பேர் என்று பார்த்தால் ரொம்ப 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 கம்மி.
இப்ப வேலுமணி மீது இப்போ போடப்பட்டிருக்கிற இந்த வழக்குக்கு சொல்றாங்க, அதுல இருக்க இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன சொல்றாங்க பாருங்க, ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு பதினஞ்சு மூட்டை மணல் கலந்துருக்காங்களாம் இப்படின்னு நிறைய குற்ற, தார் ரோட்டு மேலேயே தார் போட்டிருக்காங்களாம். ஒரு இந்த ஊழல்லாம் கிரகிக்கவே முடியல. இதை எப்படி பாக்குறீங்க? இப்படியெல்லாம் கூட ஊழல் செய்ய முடியுமா?
அதாவது நீங்க ரோட்ல போனீங்கன்னா வீடெல்லாம் கீழே இருக்கும், ரோடு மட்டும் மேல போயிட்டே இருக்கும். ஆஹ் எல்லா எல்லா ரோட்லயும் போவேன், எந்த ரோட்டுக்கு வேணாலும் போங்க. நீங்க யாருமே வந்து ஏற்கனவே போடப்பட்ட ரோட்டை தோண்டி அதை வந்து சரிப்படுத்தி மீண்டும் அந்த அதே மட்டத்திற்கு போட போடுவது இல்லை. இது வந்து அன்றைய முன்னாள் தலைமைச் செயலாளர் திரு இறையன்பு ஐஏஎஸ் அவர்கள் இதற்காக ஒரு அதிரடி நடவடிக்கையெல்லாம் எடுத்தார். நேரடியாக சென்று களப்பணியில் பார்த்து ஈடுபட்டார். அப்பொழுது இது பேசப்பட்டதாக பேசப்பட்ட பொருளாக மாறியது. ஆனால் அதற்கு பின்பாகவும் இது தொடர்ந்து நடக்கிறது. அதற்கு முன்பாகவும் இது நடந்தது. அதிமுக ஆட்சியிலும் நடந்தது, திமுக ஆட்சியிலும் நடக்கிறது, இது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு. அப்ப இதை கே தட்டி கேட்பதற்கு யாரும் இல்லை. கான்ட்ராக்டர்ஸும் அரசியல் ஆளும் கட்சியினரும் இதில் ஈடுபட்டு லஞ்சம் லாவண்யத்தில் ஈடுபட்டு ஊழல் செய்து மக்கள் பணத்தை கொள்ளையடித்து அதில் அதில் ஒரு டெண்டருக்கு வந்து இப்ப நூறு ரூபா தரமான ரோடுன்னா அதுல நாற்பது ரூபாய் எடுத்து இவங்க சாப்பிட்டுட்டு மிச்சம் அறுபது ரூபா இருக்கு. அந்த அறுபது ரூபாயில இருபது ரூபா ப்ராஃபிட் வச்சுட்டு மிச்சம் நாற்பது ரூபாய்க்கு ரோடு போட்டா அப்புறம் எப்படி போடுவாங்க ரோடு? இருக்கிற ரோடு மேலதான் ரோடு போடுவாங்க. இது வந்து நடக்குதுல்ல. இது வந்து ரோடு போடுறதுலயும் சரி, பாலம் கட்டுறதுலயும் சரி, இது அவங்களுக்கு தேவையான குடும்பத்தை சேர்ந்தவர்கள், அவர்களது நண்பர்கள், அவர்களது உறவினர்கள், இவர்களை வச்சு செட்டிங் பண்ணி அந்த செட்டிங் டெண்டரை எடுக்க வைத்து அந்த டெண்டர் மூலமாக இவர்களே வந்து மூன்று கொட்டேஷனை கொடுத்து இவர்களே ஒரே இடத்திலிருந்து, ஒரே வீட்டிலிருந்து, ஒரே ஐபி அட்ரஸ்ல இருந்து இது எல்லாமே அந்த அறப்போர் இயக்கம் தெளிவாக கண்டறிந்து மக்கள் மத்தியிலே கொண்டு வந்திருக்கிறது. உண்மையிலே அறப்போர் இயக்கத்தை நாம் பாராட்ட வேண்டும். அப்படி பார்த்தால் ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து டெண்டர்களுமே முறைகேடாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது இன்றைக்கும்.
ஆஹ் அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியா இருந்தாலும் சரி, இல்ல மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபி ஆட்சியாக இருந்தாலும் சரி, அனைத்து துறைகளிலும் மக் டெண்டர்கள் யாருக்கு தெரிந்தவர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கப்படுகிறது. டெண்டர்கள் செட்டிங் செய்துதான் எடுக்கப்படுகிறது. இது வந்து ஆன்லைன் டெண்டரா இருக்கட்டும், இல்ல வந்து எந்த டெண்டரா இருந்தாலும் சரி, இது வந்து இதுல எந்த விதமான மாறுபாடும் இல்லை, வேறுபாடும் கிடையாது. இதுல வந்து நீங்க இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருந்த கொடுக்கிற கான்ட்ராக்டர்களையே இன்றும் தொடர்கிறார்கள். அப்ப நீங்க இன்னும் தொடர்றாங்கன்னா என்ன காரணம்? ஏன்னா அதிமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய கான்ட்ராக்டர்கள் ஒழுங்காக பணத்தை கொண்டு வந்து சேர்த்து விடுவார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக இந்த இந்த டெண்டரில் வரக்கூடிய பணங்கள் தொடர்ந்து இந்த ஆட்சியில் திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கும் சென்று கொண்டிருக்கிறது. அப்ப பழைய கான்ட்ராக்டரே இன்னும் தொடர்கிறார் என்று சொன்னால் காரணம் என்ன? ஒழுங்கா பணம் பட்டுவாடா நடக்கிறது. எனவேதான் அந்த கான்ட்ராக்டர்கள் மாற்றப்படாமல் அதே கான்ட்ராக்டர்கள் தொடர்கிறார்கள். அப்ப நீங்க எண்ணி பாருங்க, அது வந்து மணலா இருக்கட்டும், இல்ல தாது மணலா இருக்கட்டும், இல்ல ரோடா இருக்கட்டும், இல்ல பிரிட்ஜா இருக்கட்டும், இல்ல அரசாங்க கட்டிடமாக இருக்கட்டும், இல்ல வீடுகளா இருக்கட்டும், எதா இருந்தாலும் சரி, இந்த கான்ட்ராக்டர்கள் ஆஹ் அவர்களது ராஜ்யம், அந்த கான்ட்ராக்டர்கள் அரசியல்வாதிகள் கூட்டு, இதன் மூலமாக மக்கள் வரிப்பணம் கொள்ளை, இதன் மூலமாக டெண்டர் மூலமாக செட்டிங் செய்யப்பட்டு எடுக்கப்பட்டு தரமற்ற சாலைகள், தரமற்ற ரோடுகள், தரமற்ற கட்டிடங்கள் கட்டப்படுவது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இது வந்து இதை இதை வந்து உண்மையிலேயே டிஏவிஎஸ் டிஏவிசி அதாவது director of anti corruption vigilance வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் அவர்கள் பதிவு பண்ண கேட்ட கேஸால எத்தனை பேரை தண்டி தண்டனை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் என்பது கேள்விக்குறி. இதில் அறப்போர் இயக்கம் போன்ற இயக்கங்கள் தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள், தொடர்ந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து ஒரு சிறு மிகப்பெரிய ஒரு கடலிலே ஒரு கல்லை தூக்கி போடுவது போலதான், அது ரிப்பிள் எஃபெக்ட் தான் இருக்கும்.
தண்டனை வரைக்கும் போகுமான்னு போகும்னு நினைக்கிறீங்களா?
அது ரொம்ப ரொம்ப சந்தேகம்தான். தண்டனை வரைக்கும் கொண்டு போவது, அதை சார்ஜ் ஷீட் போட்டு அதை நிரூபிக்கக்கூடிய வல்லமை பெற்ற டிஏவிசி டிஏவிசி எந்த விதமான அரசியல் தலையீடும் இல்லை என்று சொன்னால் கண்டிப்பாக டிஏவிசி இது நிரூபிப்பார்கள். அதற்கு திறமையான அதிகாரிகள் இருக்கிறார்கள். ஆனால் அது அரசியல் தலையீடு இருக்கும் பொழுது எப்படி அவர்கள் நிரூபிக்க முடியும்? அப்ப வந்து சொத்தையான வாதங்களை வைத்தால் அந்த கேஸ் தள்ளுபடியாகத்தான் செய்யும்.
ம்.
அப்ப வந்து இதனுடைய தண்டனை பெறுவார்கள் என்று நினைத்து நினைத்தால் அது கண்டிப்பாக தண்டனை பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. நீதி அங்கே நீதி அங்கே கிடைக்கும் என்று சொன்னால் அங்கே நீதி கிடைக்காது. இது வந்து நீங்க நாற்பது பெர்சன்ட்டுங்க நீங்க எடுத்துக்கோங்க, மொத்த பட்ஜெட்டு மொத்த பட்ஜெட்ல வந்து ஒன்றரை லட்சம் மூணு லட்சம் கோடி இல்ல நாலு லட்சம் கோடி பட்ஜெட். இதுல ஒன்றரை லட்சத்துல இருந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி வந்து சேலரி அண்ட் பென்ஷனுக்கு போயிருது. மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு அறுபது லட்சம் அறு அறுபதாயிரம் கோடியில இருந்து தொள்ள ஒரு லட்சம் கோடி வந்து கடனுக்கு, கடன் இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட்டுக்கும் கடனுக்கும் போயிருது.
மிச்சம் இருக்கக்கூடிய ஒன்றரை லட்சம் கோடி தான் பட்ஜெட். அதெல்லாம் நாற்பது முப்பது துறைகள் இருக்கு. இந்த முப்பது துறைகள் ஒன்றரை லட்சம் கோடி பட்ஜெட்ல நாற்பது பர்சன்ட் கமிஷன்னா எவ்வளவு வச்சுங்க பாருங்க, வருஷத்துக்கு அறுபதாயிரம் கோடி கமிஷன் வந்து வருடத்திற்கு ஒன்றரை லட்சம் கோடியில செய்யப்படக்கூடிய அரசு பணிகள்ல இந்த ஒன்றரை லட்சம் கோடி பட்ஜெட்ல சேலரி பென்ஷன் எல்லாம் போக கழிச்சது மிச்சம் இருக்கக்கூடிய அரசு பணிகள், டெண்டர் மூலமாக செய்யக்கூடிய அந்த அரசு பணிகள்ல பல்வேறு துறைகள்ல நீங்க கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் இப்படி அரை டாப் லெவல்ல ஒரு எட்டு பர்சன்ட், அப்புறம் அமைச்சர்கள் மத்தியில அது ஒரு ஆறு பர்சன்ட்ல இருந்து எட்டு பர்சன்ட், பதினாறு பர்சன்ட் ஆச்சா. அதுக்கப்புறம் வந்து அதிகாரிகள் மட்டத்துல ஒரு ஒரு அஞ்சு பர்சன்ட், இருபத்தோரு பர்சன்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் என்னது டாப் லெவல் ஐஏஎஸ் அதிகாரிகள் மத்தியில ஒரு அஞ்சு பர்சன்ட், அஞ்சுல இருந்து பத்து பர்சன்ட். ஸோ அதுக்கப்புறம் வந்து அடுத்து கான்ட்ராக்டர் மத்தியில, அப்புறம் வந்து கீழ்நிலை கீழ்நிலையில இருக்க விஓ வரைக்கும் நீங்க வந்து இந்த கான்ட்ராக்ட்ல வரக்கூடிய ஊழல் பணம் செல்கிறது என்று சொன்னால் நாற்பது பர்சன்ட் போயிடும். அது இதுல நீங்க வந்து கான்ட்ராக்ட் எடு எடுப்பதற்கு முன்பாகவே நீங்கள் வந்து முன்பணம் கொடுக்க வேண்டியது இருக்கு. அப்பதான் அந்த கான்ட்ராக்டரே கான்ட்ராக்டரை கொடுக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். அப்ப நீங்க வந்து ஒரு நூறு கோடி கான்ட்ராக்ட் எடுக்கணும் அப்படின்னம்னா எட்டு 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 கோடியை நீங்க முதல்ல கொடுத்தாகணும். அப்பதான் உங்களுக்கு நூறு கோடி கான்ட்ராக்ட் கிடைக்கும். அப்ப இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கும் பொழுது நீங்கள் வந்து எப்படிப்பட்ட தரமான சாலைகள் எப்படி அமையும்? நீங்க வேற ஒன்றும் இல்லை, நீங்க இந்த ரோட்ல இருக்கக்கூடிய இந்த ஸ்டோம் வாட்டர் டிரைனேஜ் சிஸ்டத்தை பாருங்க. ஆனா படம் கட்டியிருப்பான், மேல வச்சு மூடி இருப்பான், எதுவுமே கனெக்டிவிட்டி இருக்காது. தமிழகம் முழுக்க இந்த இந்த வேலை நடக்குது. ஆனா எந்த ஸ்டோம் வாட்டர்லயும் ஸ்டோம் வாட்டர் போகாது. ஏன்னா எதுலையுமே கனெக்டிவிட்டி இருக்காது. அங்கங்க கட்டாயிருக்கும், அங்கங்க கட்டாயிருக்கும், எதையுமே லிங்கே பண்ணிருக்க மாட்டாங்க. நீங்க ரோட்ல போய் பாருங்க, இல்ல வந்து ஊருக்குள்ள போய் பாருங்க, எந்த ஸ்டோம் வாட்டர் டிரைனேஜும் உருப்படி இல்லை. இந்த திட்டத்தை இப்படித்தான் செய்யணும்னு சொல்லி கொடுத்தது யாரு? ஒவ்வொரு ஸ்டோம் வாட்டர் டிரைனேஜ் சிஸ்டத்துலையும் ஒரு நூறு அடிக்கு ஒரு இடத்துல ஒரு ரீசார்ஜ் போர் மாதிரி போட்டிருந்தாங்கன்னா வரக்கூடிய மழை தண்ணீர் அட்லீஸ்ட் நிலத்தடி நீருக்காவது உள்ள போயிருக்கும். அப்ப டிசைன் பண்ணதே தப்பு, தப்பான டிசைன். ஆனா இந்த டிசைன் உருப்படாத டிசைனை செயல்படுத்துவதற்கு பெரிய மிகப்பெரிய கான்ட்ராக்ட், தமிழகம் முழுக்க கான்ட்ராக்ட். ஸ்டோம் வாட்டர் டிரைனேஜ் சிஸ்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்றேன்னு பானா பட போட்டு வீடுல பாதி வீடுகளை நீங்க பாத்தீங்கன்னா நகரத்துல பாத்தீங்கன்னா பாதி வீட்டுல கால்வாசி வீட அந்த ஸ்டோம் வாட்டர் டிரைனேஜ் மறைச்சிக்கிட்டு இருக்குங்க. அதுல ஏறி தான் இறங்க வேண்டியது வீட்டுக்குள்ள. இது யாரு கொடுத்த டிசைன்? எப்படி நீங்க அதை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்? எப்படி இது இது அங்க இருக்கக்கூடிய கவுன்சிலருக்கு தெரியாதா? அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கு தெரியாதா? அங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கு தெரியாதா? இப்படியா ஒரு ஸ்டோம் வாட்டர் டிரைனேஜ் கட்டுறது? வீடுகளை மறைச்சு, இல்ல ரோடை வந்து நிவாட்டில போட்டுக்கிட்டே போவீங்க ரோட, கடைசியில ரோடு வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு மேல ரோடு போட வேண்டிய நிலை வந்துடும். அசிங்கமா இல்ல? இது ஒரு பிளானிங்கா? நீங்க சென்னையில போங்க, பம்மல் ஏரியா பாருங்க, முப்பது வருஷம் ஆச்சுங்க டெவலப் ஆகி, அந்த ஏரியா டெவலப் ஆகி இன்னைக்கு வீடுகள்லாம் பழைய வீடா போச்சு. ஆனா இன்னமும் ரோடு கிடையாது, இன்னமும் அங்க வந்து ப்ராப்பரான சானிடேஷன் கிடையாது, இன்னமும் ட்ரைனேஜ் சிஸ்டம் கிடையாது, இன்னமும் ஸ்டோம் வாட்டர் ட்ரைனேஜ் சிஸ்டம் கிடையாது, அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் சிஸ்டம் கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்ப ஒரு பிளானிங், சிட்டி பிளானிங், ஒரு அர்பன் பிளானிங் எப்படி நடக்குது?
ஒரு எக்ஸ்டெண்டட் ஏரியா கொண்டு வரணும் அப்படின்னா அதை வந்து பிளக் அண்ட் பிளே மாதிரி கொண்டு வரணுமா இல்லையா? ரோடு இருக்கணும், ட்ரைனேஜ் சிஸ்டம் இருக்கணும், எலக்ட்ரிக்கல் கம்பை வந்து அண்டர் கிரவுண்ட்ல போகணும். ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னா வீட்டுல இருக்க அவுட்புட் வர்றதெல்லாம் ஒரே லிங்க்ல போகணும், இன்புட் லிங்க்ல போகணும், வெளியே தெரியக்கூடாது. வீடு கட்டுறதுக்கு முன்னாலே ரோடு இருக்கணும், ட்ரைனேஜ் சிஸ்டம் இருக்கணும், ஸ்டோம் வாட்டர் ட்ரைனேஜ் சிஸ்டம் இருக்கணும், அப்புறம் பாதாள சாக்கடை திட்டம் இருக்கணும். இதெல்லாம் பண்ணிட்டு நீங்க அர்பன் பிளானிங் பண்ணணும். டிடிசிபி அப்ரூவலுக்கு எதுக்கு இவ்வளவு பணம் வாங்குறீங்க? கோடிக்கணக்கான ரூபா வாங்குறீங்க. வருட டெய்லி பத்து கோடி ரூபா பன்னெண்டு கோடி ரூபா வந்து பத்திரப்பதிவு துறையில லஞ்சமாக ஊழலாக வாங்கப்படுகிறது என்று கேள்விப்படுகிறேன். ஏன் அது? அதுக்கான காரணம் என்ன? கேட்பதற்கு மக்கள் இதை பத்தி கேட்கறதுக்கு ஆளே இல்லையா? அதுக்கு இதை சரி பண்ண வேணாமா? இதெல்லாம் சரி பண்ணாம எப்படி லஞ்சம் ஊழலற்ற லஞ்சமற்ற அரசை நம்ம அமைக்க முடியும்? ஜனநாயகத்தை எப்படி நீங்க மீட்டெடுப்பீங்க? என்னங்க ஒரு எக்ஸ்டென்ஷன், ஒரு நீங்க வந்து டிடிசிபின்னு எதுக்கு அந்த டிபார்ட்மெண்ட்? அந்த டிபார்ட்மெண்ட்டினுடைய வேலை என்ன? பணத்தை வாங்கிட்டு நீங்க அப்ரூவல் கொடுக்கறதா வேலையா? கையெழுத்து போடுறதா உங்க வேலையா? ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்வளவு, கவர்மெண்ட்டுக்கு இவ்வளவுன்னு கொடு, மிச்சத்தெல்லாம் லஞ்சமா கொடு, இது வாங்குறதா உங்க வேலையா? இங்க பத்திரப்பதிவுத்துறைக்கு இல்ல டிடிசிபிக்கு அப்ரூவலுக்கு தான் வேலையா? நீங்க நீங்க எந்த துறை எந்த இடத்துல நீங்க வந்து அபார்ட்மெண்ட் கட்டுறீங்க, எந்த இடத்துல லே அவுட் போடுறீங்க, அந்த இடத்துல அந்த அனைத்து ஃபெசிலிட்டிஸையும் உருவாக்கி கொடுத்துட்டு நீங்க வந்து பண்ணணும். டெவலப்மெண்ட் சார்ஜ் ஏன் வாங்குறீங்க? இந்த வாங்கின சார்ஜ் நீங்க ஒழுங்கா செலவழிச்சிருந்தீங்கன்னா பம்மல் போன்ற இடங்கள்ல வந்து இன்னைக்கு இன்னைக்கு இப்படிப்பட்ட நிலைமை ஏற்பட்டிருக்குமா? ஒரு இடம் தான் நான் சொல்றேன், பம்மல் போல என்டையர் சிட்டியினுடைய அவுட்ஸ்கர்ட்ஸ் எடுத்து பாருங்க. ஏரிகள்ல, குளங்கள்ல, குட்டைகள்ல குளங்களை ஆக்கிரமிச்சு வீடுகள் கட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் யாரு பெர்மிஷன் கொடுக்குறது? அப்ப ஊழல், லஞ்சம் ஊழல் எப்படி இங்க இங்க மறையும்? அப்ப ஒரு சில குற்றத்தை மட்டும் நாம் எடுத்து காமிக்கும் பொழுது ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட் ஒட்டுமொத்தமே குற்றம். நான் கிட்டத்தட்ட நான் சொல்றேன், ஒன்றரை லட்சம் கோடியில அறுபதாயிரம் கோடி லஞ்சம் ஊழலுக்கு செலவழிக்கப்படுகிறது. மிச்சம் தொண்ணூறாயிரம் கோடி மட்டும்தான் அனைத்து துறைகள்லையும். அறுபதாயிரம் கோடி லஞ்சத்துக்கு போன பிறகு அந்த அறுபதாயிரம் கோடி வச்சுதானே நீங்க வந்து இந்த அரசியல் நடக்குது, தேர்தல் நடக்குது, மாநாடு நடக்குது, கூட்டங்கள் நடக்குது.
ம்.
அப்ப அரசியல் கட்சி வந்து எல்லா அரசியல் கட்சியிலையும் ஆட்சிக்கு வரக்கூடிய கட்சிகள்ல சேருவதற்கு ஏன் போறாங்க? போனா முதலீடு போட்டா முதலீடு எடுத்துடலாம். இப்ப இந்த எண்ணம் இருக்கும் பொழுது, இதற்கு பங்குதாரராக மக்களும் இருக்கும் பொழுது இந்த ஊழல் எப்படி நீங்க ஒழிப்பீங்க? மக்களே பங்குதாரரா இருக்காங்க, மக்களே இதுக்கு பார்ட்னரா இருக்காங்க. அப்ப அட்லீஸ்ட் இந்த அரசு இதுலயாவது கொள்ளையடிச்சிட்டு போங்க, நூறு ரூபா நூறு ரூபா வேலையை வந்து நூத்தி நாற்பது ரூபான்னு கூட போட்டு எடுத்துட்டு போங்க. ஆனா தரமான வேலையை பண்ணுங்க. ரோட ரோட தரமா போடுங்க, கிரவுண்ட் தரமா போடுங்க. ஒரு புது பிளாட் வந்துச்சுன்னா நல்ல பெரிய அகலமான ரோடு, நாற்பது அடி ரோடு, அறுபது அடி ரோடு, முப்பது அடி ரோடு கொண்டு வாங்க. அங்க எல்லா ஃபெசிலிட்டியும் கொண்டு கொடுங்க, மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுங்க. ஏரி குளம் குட்டைகளை நீங்க ஆக்கிரமிக்காதீங்க. அதுக்கு கான்டூர் கனால் கட்டுங்க. கான்டூர் கனால் கட்டினா வேளச்சேரி, பெரும்பாக்கம், பல்வேறு இடங்கள் வந்து மழை வந்த உடனே வெள்ளக்காடா மாறுகிறது. அத்தனை இடங்களையுமே நீங்க வந்து கான்டூர் கனால் போட்டீங்கன்னா இது வந்து இந்த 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 வெள்ளத்தினுடைய பாதிப்பிலிருந்து இந்த அனைத்து பகுதிகளையும் பாதுகாக்கலாமே. இது வரைக்கும் செய்றீங்களா? எத்தனை வட்டம் நான் சொல்லிட்டேன், கான்டூர் கனால் போடுங்க, கான்டூர் கனால் போடுங்க. யாராவது மனசுல வச்சிருக்கீங்களா? இருநூறு இருநூறு வார்டு இருக்கு சென்னையில, சென்னை மாநகராட்சி. ஒவ்வொரு வார்டுக்கு ஐம்பது ஸ்ட்ரீட் இருக்கு, இருபத்தஞ்சுல இருந்து ஐம்பது தெருக்கள் இருக்கு. ஒவ்வொரு தெருக்களையும் தெருக்கள்லையும் நீங்க வந்து ரீசார்ஜ் போர்வெல்லு, இன்ஜெக்ஷன் போர்வெல்லு போட்டீங்கன்னா நிலத்தடி நீர் உயர்ந்துருமே. எல்லா இடத்துலயும் நிலத்தடி நீர் மேல வந்துடும். சுத்தமான உப்பு இல்லாத குடி தண்ணீர் வந்துடும். ஒட்டுமொத்த சென்னையிலையும் டாய்லெட்டை வந்து பயோசெப்டிக் டேங்க் தான் போடணும் உத்தரவு போடுங்க. எல்லா டாய்லெட்டும் ரிமூவ் பண்ண சொல்லுங்க. ஏன்னா டாய்லெட்னாலதான், செப்டிக் டேங்க்னாலதான் நிலத்தடி நீர் வந்து உப்பாகுது, டிடிஎஸ் அதிகமாகுது. ஒரு உத்தரவு போடுங்க, ஜெயலலிதா போட்டது மாதிரி பயோசெப்டிக் டேங்கை மாத்துங்கன்னு உத்தரவு போடுங்க. இண்டிவிஜுவலா வச்சிருக்குது. மற்றது பாதி இது வந்து அண்டர் கிரவுண்ட் டிரைனேஜ் சிஸ்டத்துல கனெக்ட் ஆகுது. ஆனா அண்டர் கிரவுண்ட் டிரைனேஜ் சிஸ்டத்தையும் தாண்டி எத்தனை இடங்கள்ல வந்து சுற்றுப்புற பகுதிகளில் அவுட்ஸ்கிட்ஸ்ல வந்து பயோ செப்டிக் செப்டிக் டேங்க் போடுறாங்க. இது வரக்கூடிய காலகட்டத்துல அந்த ஏரியால இருக்கக்கூடிய தண்ணிகள் அத்தனையுமே உப்பு தண்ணியாக மாற்றிவிடும், கெட்ட தண்ணியாக மாற்றிடும். அப்ப இந்த பிளானிங்கே பண்ணலை அப்படின்னா நீங்க எப்படி நீங்க வந்து இந்த வரக்கூடிய இந்த எம் சென்னை மாநகரத்துடைய வளர்ச்சியை நீங்க எப்படி ஒரு சீரான வளர்ச்சியாக கொண்டாட முடியும்?
நிறைவா ஒரு கேள்வி சார். சமீபத்துல ஆறு முன்னாள் அமைச்சர்கள் போய் எடப்பாடி சந்திச்சு வலியுறுத்தினதாக சொல்லப்படுகிறது. இப்ப இன்னைக்கு ஒரு பத்திரிகை செய்தி வெளியிட்டுறது, பன்னெண்டு பேர் ரகசிய மீட்டிங் சென்னையில நடத்தியிருக்காங்க இந்த ஒருங்கிணைப்புக்காக அப்படின்னு சொல்லி. அது எண்ணிக்கை பதினெட்டாயிரக்குன்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆஹ் ஒண்ணு மட்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன், நீங்கள் அனைவரும் ஒன்றிணையாவிட்டால், நீங்கள் வந்து அனைவருமே நீங்கள் ஒன்றிணையாவிட்டால் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு ஆட்சி அதிகாரம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அதிகாரத்தை நீங்கள் இழந்தீர்கள் என்று சொன்னால் பிஜேபியை விட மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்படுவீர்கள். அதற்கப்புறம் அதிமுக என்ற கட்சியே இருக்காது. எனவே அண்ணா அண்ணா எம்ஜிஆர் உருவாக்கிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ஜெயலலிதா கட்டி காத்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வளர வேண்டும் என்று சொன்னால் இது அனைத்து மக்களுக்கான கட்சியாக மாற வேண்டும். ஒரு மக்கள் மத்தியிலே நம்பிக்கை இழந்த ஒரு கட்சி தனது நம்பிக்கையை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த கட்சியை வழிநடத்தக்கூடிய தலைமை தான் செய்த தவறுகளுக்கு மக்கள் மத்தியிலே பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் முதலில். இரண்டாவது, அனைவரையும் அரவணைத்து ஒருங்கிணைத்து அழைத்து செல்ல வேண்டும். மூன்றாவது, எதிர்கட்சியிலே இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள், குறிப்பாக பிஜேபியில் இணைந்திருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை உடைத்து அவர்களை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பக்கம் இழுத்து வரக்கூடிய சக்தியும் ஆற்றலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் தலைமை ஏற்க வேண்டும். இதெல்லாம் நடந்து மக்கள் மத்தியிலே மன்னிப்பு கேட்டு நாங்கள் எம்ஜிஆர் ஒரு கனவு கண்ட மக்களாட்சியை கொடுப்போம், எம்ஜிஆர் ஆட்சியை கொடுப்போம், திராவிட சித்தாந்தத்தை முன் முன்னெடுத்து நடத்தி செல்வோம், அண்ணா பெரியார் வழியில் இந்த திராவிட சித்தாந்தத்தை முன்னெடுத்து எம்ஜிஆர் வழியில் ஆட்சியை ஜெயலலிதா அவர்கள் கொடுத்த மாதிரி ஒரு கட்டுக்கோப்பான ஒரு ஆட்சியை, ஒரு ஆளுமை திறன் மிக்க ஆட்சியை கொடுப்போம் என்று சொன்னால் மட்டும்தான் மக்கள் இவர்களை கொஞ்சமாவது திரும்பி பார்ப்பார்கள். இது இல்லை என்று சொன்னால் மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டு அதிமுக என்ற கட்சியை இல்லாத நிலைக்கு செல்லும் என்பதை இவர்கள் உணராவிட்டால், இவர்களை இவர்கள் உணர மாட்டாங்க, தலைவர்கள் யாரும் உணர மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஒவ்வொரு இடத்துலயும் எக்ஸ்ட்ரா லக்கேஜ் இருக்கு. ஆனால் இவர்களை உணர்த்த வைக்க வேண்டிய பொறுப்பு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு இருக்கிறது. ஒவ்வொரு தொண்டரும் ஒவ்வொரு அமைச்சர்கள் வீட்டுல போய் கேரா பண்ணுங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து முற்றுகையிட்டுங்க, முற்றுகையிட்டு இதற்கு ஒரு த தீர்வை எடுக்க அவர்களை போர்ஸ் பண்ணி வலியுறுத்த சொல்லுங்க. இதை செய்ய தவறினார்கள் என்றால் அதிமுக என்ற கட்சி இருக்காது.
நிச்சயமா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றிங்க சார்.
மிக்க நன்றி.